இன்றைக்கி சண்டேனால என் ஹஸ்பண்ட் காலையில் கொஞ்சமாக சிக்கன் வாங்கிட்டு வந்தாங்க. பிரியாணி சாப்பிட்டு ரொம்ப நாள் ஆயிடுச்சுன்னு சீரக சம்பா அரிசியில் பிரியாணி தான் இன்றைக்கி செஞ்சுருந்தேன். எப்பவும் போல தான் செஞ்சுருந்தேன். நெய், ஆயில், ஸ்பைசஸ், கட் பண்ண பெரிய வெங்காயம், பச்சை மிளகாய், ஒரு ஒரு கைப்பிடி மல்லி, புதினா, தக்காளி, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு எல்லாம் நல்லா வதங்கி எண்ணெய் பிரிஞ்சு வரும்போது சிக்கனை சேர்த்துட்டு ஒவ்வொரு இன்க்ரீடியன்ஸும் ஆட் பண்ணும்போது அதை நல்லா வதக்கிட்டு அதுக்கப்புறம் அடுத்த இன்க்ரீடியன்ஸ் ஆட் பண்ணோன்னா தான் டேஸ்ட் வந்து நல்லா இருக்கும். நான் ஒரு நிமிஷம் வீடியோன்றனால ஷார்ட் ஃபார்மில் சொல்லி முடிச்சிட்டேன். இப்போ இது கூடவே பிரியாணி மசாலா, மிளகாய்த்தூள், உப்பு சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி தெளித்து ஒரு மூடி போட்டு ஒரு பத்து நிமிஷம் வேக வச்சுட்டு அதுக்கப்புறம் தேவையான அளவு தண்ணி, தயிர், எலுமிச்சம்பழம், நெய் எல்லாம் சேர்த்துட்டு தண்ணி கொதி வரும்போது அரிசியை சேர்த்து க்ளோஸ் பண்ணிவிட்டு மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு வேக விடணும். அரிசி ஒரு முக்கால் பதம் வெந்ததும் தம் போட்டு ஒரு பதினஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறமா ஓப்பன் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறணும். எனக்கு இந்த பிரியாணி பாத்திரத்தில் கிண்ட முடியல, அதனால இன்னொரு பாத்திரத்துக்கு மாற்றிட்டு அதுக்கப்புறம் நல்லா கிளறி விட்டுட்டேன். இன்னைக்கு எங்கள் வீட்டில் லஞ்சு சிக்கன் பிரியாணி, பாயில் பண்ண எக்கு, தயிர், வெங்காயம், நக்ஷுக்குட்டிக்கு வாங்கிட்டு வந்த ஈரலை அப்படியே கிரேவியாக வச்சுட்டேன்.